ராஜா, அந்த மண் அடிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லுங்க. சாயந்தரம் 4 மணி 5 மணி வரட்டும். நான் வந்துடுவேன். நான் எல்லாரும் வந்து நின்றுக்கலாம் நைட்டு வரைக்கும். நீங்கள் அங்கே போகாமல் டீ கடைகிட்ட போகாமல் இங்கே நிற்போம். இன்னைக்கு செஞ்சிருவோம், சரியா? இல்லைன்னா பிறகு அதான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். வேறு எவனும் உள்ளே போந்தானா போய் சண்டை போட்டு தான் கிடக்கணும். நம்ம இன்னைக்கு மண் அடிக்கிறோம், போர் நட்டுனா போடுங்க.
இது மானூர் களக்குடி ஏரியா சோலார் பிளான்ட்டு இங்கே வரப்போகுது. அதுக்குண்டான ஆர்ஓ பிளான்ட்டுக்கான நிலத்தடி நீர் ஆய்வு. இந்த பகுதியில் ஒரே ஒரு ஸ்கேன் தான். இவங்க இடத்தினுடைய இன்னொரு பகுதி இருக்குது, அதில் ஒரு ஸ்கேனு. அடுத்து சிவலார்குளம் பகுதியில் உள்ள சோலார் பகுதியில் அங்கே ஒரு 2 ஸ்கேன்.
இது கூட யோசிச்சு.
எட்டாங்குளத்துக்கும் களக்குடிக்கும் இடையில, அதாவது மானூர் எட்டாங்குளம், எட்டாங்குளத்துக்கு நேர வடக்க இருக்கும், களக்குடிக்கு நேர தெற்க கிழக்க இந்த பகுதி.
சரி சரி, ஓகே. சரி, ஓகே.
இதில் எத்தனை சோலார் பேனல் வரும்?
இது 5 மெகாவாட்டு சார் மொத்தம்.
5 மெகாவாட்டா?
5 மெகாவாட்டு சார்.
நம்ம ஏற்கனவே பார்த்து போட்டோமே அங்கே. அங்கே போர் போட்டு அதில் ஆர்ஓ.
அது ரெண்டும் சேர்த்து 4 சம்திங் சம்திங். இது மட்டும் 5 சார்.
ஆ ஆமாம், Okay okay.
அந்தாண்ட ஒரு பில்டிங் கட்டிருக்கோம்ல, அது 2.
நம்ம லாஸ்ட் இயர் போட்ட போர்வெல் இது போட்டிங்களா? ஆர்ஓ பிளான்ட்டு போட்டாச்சா?
பிளான்ட்டு போட்டாச்சு.
ஒர்க் பண்ணுதா?
ஒர்க் பண்ணுது.
சரி சரி. இந்த ஏரியாவில் வந்து வடக்க தெற்க பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம் வடக்கு தெற்க, அதனால் கிழக்க மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இது 45 மீட்டர் லென்த்துக்கு 300 மீட்டர் ஆழம்.
தெற்க எட்டாங்குளம் ஊர் இருக்குது. அதுக்கடுத்து மானூர் பெரிய கண்மாய் வந்துடும். அது தெற்கு வாய்க்குளம் பரம்பு தெரியுது தூரத்தில். இங்கே வடமேற்கில் களக்குடிங்கிற ஊர் இருக்குது. இது வந்து கருங்கல் கடினப்பாறை ஏரியாவில் தான் இருக்கும். லாஸ்ட் இயர் இவங்க யூனிட்டில் கொஞ்சம் கிழக்க தள்ளி ஒரு சோலார் பிளான்ட் ஏரியாவில் ஆர்ஓ பிளான்ட்டுக்காக ஒரு போர் போட்டு கொடுத்தோம். அது போர்வெல் போட்டு ஆர்ஓ பிளான்ட்டு இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. இங்கே உள்ள ஒரு ஸ்கேன் முடிஞ்சது. இதில் 300 மீட்ரு ஆழம் வரைக்கும் பார்த்ததில்ல 50 மீட்டருக்குள்ள எதுவுமே கிடையாது. அதாவது 40 அடி ஆழத்துலேருந்து 100 அடி ஆழத்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு ஈரம் சகதி அல்லது ஒரு இன்ச்சுக்குள்ளே ஈல்டு, அவ்வளோதான். அதுக்கு கீழே ஃபுல்லாக மிக மிக கடினமான பாறை. அதுக்கு கீழே பிரேக் ஆகவே செய்யாது. இவங்க 100 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு தண்ணீரை ஸ்டோர் பண்ணதுக்காக கூட ஒரு 200 அடி மேக்ஸிமம் கொடுக்கலாம்.
அது கழட்டுறதுக்கே அவங்க இன்றைக்கி ஒரு நாள் ஆகிடும்.
ஸோ மொத்தத்தில் இந்த இடம் வந்து போர்வெல் போட அனுப்பிட்டு கிணறு அடிக்க அருமையான இடம்.
அது ஒரு மெசேஜ்
ஆனால் சோலார் பிளான்ட் ஃபுல்லாகவே போர்வெல் தான் போடுவாங்க.
ராஜ்குமார் சார் பார்க்கல.
2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு இதில்.
அவங்க பேரை சொல்லுங்க.
இந்த 2 பாயிண்ட்டுமே மேல் ஊற்று தான். இது பயனியர் சோலார் சைட்டில் களக்குடி. இது ரெண்டாவது ஸ்கேன், இது ரெண்டாவது சைட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன். அந்த தூரத்தில் தெரிகிற மலை அது குவாட் சைட்டு. அது அப்படியே வடக்கு தெற்க தொடர்ந்து போயிட்டே இருக்கும். வடக்கு தெற்கு வாய்க்குளம், வடக்கு வாய்க்குளம், அப்படியே அதனுடைய தொடர்ச்சி போயிட்டே இருக்கும். அதில் அதிகப்படி 3 இன்ச்சு ஈல்டு, மினிமம் 2 இன்ச்சு ஈல்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள இடம் அதெல்லாம். இப்போ நாம் நிற்கிறது வந்து சார்னஹீட் கருங்கல் கடினப்பாறை ஏரியாவில் நிற்கும். அங்கே முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதை தான் சொல்லிச்சு. 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 2 இடமுமே மேல் ஊற்று தான். அதாவது 100 அடிக்குள்ளே மட்டும் வரக்கூடிய ஒரு சுமாரான ஊற்று.
இது ரெண்டாவது சைட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன் பார்க்கேன். ஏன்னா முதல் ஸ்கேன் கிழக்க பார்த்தது 40 மீட்டர் ரிப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. அதனால் அவங்களுக்கு இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நானாக வாலண்டியராக அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு 5 சென்ட் இடமோ 10 சென்ட் இடமோ 1 சென்ட் இடமோ ஒரு 2 ஸ்கேனாவது மினிமம் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த ரெண்டாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கேன். இவங்க ஒரு சைட்டில் ஒரு ஸ்கேன் பார்த்தா போதும், அதில் பெஸ்ட் இடம் கொடுங்க அப்படிம்பாங்க. அப்படி ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்து கொடுக்கறத விட 2 ஸ்கேன் பார்த்து அதில் எது பெஸ்ட்டாக கொடுக்குறது நல்லதுங்கிறத புரிய வைக்கிறதுக்காக இது அவங்களுக்கு இந்த ஸ்கேன் பார்த்துட்ருக்கேன். இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சிவலார்குளம், ஆலங்குளம் சிவலார்குளம். இதுவும் அவங்க பயனியர் சோலார் சைட்டு தான். இதில் முதல் சைட்டு முதல் ஸ்கேன் நடக்கு. மேற்க அது டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. 45 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இது உங்கள் கம்பெனியாக?
ஆமாம் சார், நம்ம
இது போட்டிருக்கீங்களா? போகிறதும் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதுக்காக தான் இருக்குது.
இது அதுக்காக தான் இது என்ன? Okay okay. செயல்பட துவங்கிட்டா இல்லை என்ன?
இல்லை சார், நான் ஒர்க் முடியும்.
இந்த எதுவுமே போடலையே.
ஆமாம் சார்.
இந்த சிவலார்குளம் பகுதியில் இங்கே பாறை அமைப்புங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி பெர்பெண்டிகுலராக இங்கே ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் முடிய போகுது.
இவர் சிட்டிங் பிளேஸ் வந்து அது காரைக்காலில் ஒன்று போட்டிருக்கோம். வேறு எதுவும் சைட் இல்லை.
இது சிவலார்குளத்தில் இது ரெண்டாவது சைட்டு.
ஆமாம் சார்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. அதனால் நான் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் ஸ்கேன் பண்ணுறோம். 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அப்போ அங்கே தான் என்ன முடிய போகுது.
இங்கே சிவலார்குளம் முதல் சைட்டில் ஒரு 60-70 அடிக்குள்ளே லேசாக ஈரம் தான், அதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் போர்வெல் போடுறதுக்கு தகுதி இல்லாத இடம், கிணறுனா அமைக்கக்கூடிய இடம் அது.
நம்ம அடுத்த இடத்துல பார்க்க போகணும். அங்கே அதில் அவங்க ரூமுக்கு போகிறோம் பார்த்தீங்களா? இந்த காத்தாடிக்கு நம்ம ரெண்டாவது காத்தாடிக்கலாம். சரி, அதுக்கும் தெக்க தள்ளி இங்கே தள்ளி அதில் மேலே இருக்கும் இடம். தோட்டி பேசி தோட்டி நீங்கள் பனைமரமாக இருக்கு.
களக்குடி ஃபஸ்ட்டு சைட் ரிப்போர்ட்டு, ரெண்டு சுமாரான மேல் ஊற்று பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வாலண்டியராக பார்த்தது. மேலே எங்கேயுமே ஊற்றுருக்கு, போர்வெல் போடலாம். இது சிவலார்குளம் ஃபஸ்ட்டு சைட்டு, மேலே மட்டும் கசிவு. இது ரெண்டாவது சைட்டு, ஆழத்தில் போய் ஒரு பாறை முறிவு இருக்குது. அதில் ஈரம் வர்றது தான் வாய்ப்பு இருக்குது 300 to 600 அடிக்குள்ளே. சிவலார்குளம் சைட்டு ரொம்ப டஃப்பாக இருக்குது. அது ஒரு மாய்சரு ஒரு 5 எல்பியும் 10 எல்பித்துக்குள்ளே தேவைன்னா மட்டும்தான் அதில் போர்வெல் போட்டு பார்த்துக்கலாம்.